இப்போ மூணாவது இடத்துக்கு வந்து புதிதாக வந்த விஜய் வருவாரா, இல்லை ஏற்கனவே 8.2% வாங்கின சீமான் வருவாரா?
ம். ம்.
யாரையும் ஆதரிக்கல.
ம்.
ஆனா காங்கிரஸ் தோல்வி அடைய வேண்டும், 20 ஆண்கள் 20 பெண்கள் அப்படின்னு சொல்லி நான் ஒரு புரட்சி செய்கிறேன்.
ம். ம்.
விஜய் வந்து ஏதாவது எந்த தொகுதியில் நின்னாலும் குறைந்தது இரண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு.
ம். ஒரு வாய்ப்பு இருக்கு.
அவருக்கு வந்து வெற்றி என்பதை விட நான் அவரை தோக்கடிச்சேன் இவரை தோக்கடிச்சேன்.
இப்ப இந்த விஜய் உள்ள வந்ததுனால இவங்களோட வாக்கு சதவீதம் கூடுமா, இல்ல இவங்களோட ஓட்டை வந்து விஜய் வாங்குவாரான்னு? angusam பார்வையாளருக்கு வணக்கம். 2026 தேர்தல் கள நிலவரம் நிகழ்ச்சியில் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். 2026 தேர்தல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்மிடம் பேசுறதுக்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கிறாரு. வாங்க அவரோட பேசுவோம். சார் வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். tamilnadu சட்டமன்ற தேர்தல் களம் 2026 என்னும் இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி 2021 சட்டமன்ற தேர்தலில் 25,000 வாக்குகள் பெற்ற தொகுதிகளை பற்றியும், 2024 மக்களவை தேர்தலில் 25,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கிய தொகுதிகளை பற்றி மட்டுமே இந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்கிறோம்.
ம். சரிங்க.
ஏன்னு சொன்னா ஒரு வெற்றியை நோக்கி போறதுக்கு வந்து ஒரு அடித்தளம் வந்து குறைஞ்சபட்சம் 25,000 வாக்கு இருக்கணும். அதே போல வந்து ஒரு 50,000 வந்து தாண்டணும்.
ம். அப்பதான் வெற்றி நிர்ணயிக்க முடியும்.
வெற்றியை நோக்கி போறாங்க, வெற்றிக்காக அவங்க வந்து முயற்சி பண்ணி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வரலாம்.
ம். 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 சரி.
25,000 வாக்கே பார்த்தீங்கன்னா சதவீதத்துல 12.5% தான்.
ம்.
அப்ப 25% இருக்கணும். இப்ப 4 முனை போட்டினா 20% இருக்கணும்.
ம். ம்.
அப்ப 25%னா அவங்க வந்து ஒரு குறைந்தது 50,000 வாக்குகள் வாங்குவதற்கு தகுதி உடையதாக கட்சி இருந்தாதான் அது வெற்றியை நோக்கி நடைபோடுவதற்கு உதவியா இருக்கும்.
அதாவது பந்தயத்துல ஜெயிக்கிற குதிரையில மக்கள் நம்புற மாதிரி.
ஆமா,
ஆனா அது தோல்வி, அது வந்து வெற்றி பெறாது அப்படின்னா நம்ப மாட்டாங்க மக்கள்.
ஓட்டு போட மாட்டாங்க.
அப்ப நம்பிக்கையை ஏற்படுத்துற இடத்துல இல்லைங்கிறத அர்த்தம் நம்ம சொல்ல சொல்றது.
ஆமா, இல்ல 2021 24 சீமான் வந்து திருவொற்றியூர்ல 2021 48,697 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
வாங்கியிருக்காரு.
அதுதான் அவங்கள ஹையஸ்ட் வாக்கு வாங்கினது.
ம். ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நாம் தமிழர் கட்சி வந்து 2010 மே 18ஆம் தேதி தொடங்குறாங்க.
ம்.
ஈழத்தமிழர்கள் படுகொலை ஏற்பட்டது அந்த காலகட்டத்தில்.
ம். ம்.
அதன் நினைவாக இவங்க வந்து நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை தொடங்குறாங்க.
ம். ம்.
தமிழர்கள் வந்து சாதியால் பிரிந்திருக்கிறாங்க, மத வேறுபாட்டால் பிரிந்திருக்கிறாங்க, இதையெல்லாம் கலைந்து நாம் தமிழர் அப்படின்னு ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு ஒரு முழக்கத்தை வைத்து அந்த இயக்கத்தை தொடங்குறாங்க.
ம். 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 சரிங்க சார்.
ஆனால் இந்த இயக்கம் வந்து ஆதித்தனார், சீபா ஆதித்தனார் தினத்தந்தியினுடைய நிறுவனர் இருக்கிறாருங்கள, அவர் வந்து 1958 நாம் தமிழர் கட்சி அப்படின்னு ஒரு அமைப்பை தொடங்கி இருந்தார்.
ம். ஆமாங்க சார். இயக்கம். ஆ.
தொடங்கி அவர் போட்டி போட்டு ஸ்ரீவைகுண்டத்தில் தோல்வி அடைந்தார்.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் அவர் வந்து 62ல 57ல தோல்வி அடைகிறாரு. 62ல அவர் வந்து திமுக நின்று வெற்றி பெறுகிறார்.
மந்திரியாக ஆயிடுறாரு.
மந்திரி. அது 67ல சபாநாயகர் ஆகுறாரு.
ஆ சரிங்க சார்.
அப்புறம் 71ல மந்திரி ஆகிறாரு.
ம். ம்.
அப்புறம் நாம் தமிழர் கட்சி செயல்படவே இல்லை, செயல்படுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு.
இல்ல. ம். ம்.
ம்.
அந்த செயல்படாமல் இருந்த சீபா ஆதித்தனாருடைய நாம் தமிழர் கட்சி என்ற அந்த பெயரை வந்து சீமான் வந்து வாங்கியிருக்கிறாரு.
பேரு. ம்.
வாங்கி தான் இந்த கட்சியை தொடங்கி இருக்கிறாரு.
ம்.
இது வந்து ஆதித்தனார் குடும்பத்துக்கிட்ட இருந்து சீமானுக்கு வாங்கி கொடுத்ததுல மிக முக்கிய பங்காற்றியது யாருன்னா, இன்னைக்கு பாஜகவினுடைய சிந்தனை, தமிழ்நாட்டின் சிந்தனை மூளை என்று வர்ணிக்கப்படுகிற துக்ளக் சோ மறைவுக்கு பின்னாடி துக்ளக் பத்திரிகையை தொடர்ந்து வெற்றிகரமா நடத்திக்கிட்டு இருக்கிற ஆடிட்டர் குருமூர்த்தி அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம். ஆமா, இடையில கூட ஒரு சர்ச்சை வந்துச்சுங்க சார் அது. ஓ, சரிங்க சார். ம்.
ஏன்னா ஆதித்தனார் அவங்க வந்து நாடார் சமூகத்தை சார்ந்தவர், சீமானும் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் என்ற வகையில அவருக்கு அதை வாங்கி கொடுக்கறதுல ஒரு பெரிய சிரமங்கள் இருந்திருந்திருக்காது.
ம். இல்லை.
ஒரு மீடியேட்டரா அவர் செயல்பட்டு இருக்கிறாரு.
ம். சரிங்க.
ரெண்டாவது, தினத்தந்தியும் என்ன நினைச்சிருப்பாங்க, ஒரு நாடார் அரசியல் வளரட்டுமே, நம்மள்ட்ட மீடியாலாம் இருக்குது, அரசியல்ல நமக்கு இடம் இல்லாமல் இருந்துச்சு, ஒருத்தர் வரட்டுமே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஆதரிச்சாங்க.
ம். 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 ஆமா, தந்தி தொலைக்காட்சியில் தான் முத முதல் சீமான் வந்து நிகழ்ச்சியை ஆரம்பிச்சாரு.
ஆமா ஆமா, நிகழ்ச்சி சங்கிய முழங்கு, சங்கிய முழங்குன்னு ஒரு நிகழ்ச்சி.
நிகழ்ச்சி இந்த இந்த என்ன சொல்றது அப்படின்னு நிகழ்ச்சி ஆரம்பிச்சார். அதுலதான் ஆக்டரா ஃபர்ஸ்ட் வெளியில இருந்து இயக்குனராக இருந்தவர் அங்க வந்து அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராக வந்தாரு சார் அவரு.
ஆமா ஆமா
சரத்குமாருமே வந்து அங்க தந்தியில இருந்து வெளில வந்தவர் தான் சார் அவரு. பட் ஆனா அந்த கட்சிக்கு
சார், அவரு பேர சார் மகளோட மகன்னு சொல்றாங்க சார்.
அவருமே வந்து இப்ப கட்சி ஆரம்பிச்சு தனியாக கட்சி ஆரம்பிச்சார். இப்ப திடீர்னு பிஜேபியோட போய் சேர்த்துட்டாங்க.
பிஜேபி சேர்ந்துட்டாங்க.
இப்போ அதுக்கப்புறம் தான் சீமான் வந்து இப்ப விஸ்வரூபம் எடுத்து வருகிறார் அவரு.
வர்றாரு வர்றாரு.
எல்லா தேர்தலையும் போட்டி போடுறாரு.
இந்த கட்சி வந்து 2010 தொடங்கினாலும் கூட வந்து அவங்க வந்து 2016 சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடுறாங்க.
ம். ம்.
அதே போல வந்து
ஒரு 6 வருஷம் இடையில ஒரு சட்டமன்றம் ஒரு பார்லிமெண்டத்துக்கு நிக்கல அவங்க.
ஆமா நிக்கல.
ஆ.
ஒரு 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 முறை வந்து அநேகமா ஜெயலலிதா ஆதரிச்சாங்க. ஒரு முறை கடுமையாக ஆதரிச்சு இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படிங்கிற அந்த முழக்கத்தோடு ஆதரிச்சாங்க.
ம். ம். சரிங்க சார், சரிங்க சார். ஈழம் மலரும். ஆமா, ஆமா. ம். சரிங்க சார்.
அதுக்கு முன்னாடி மதிமுக ஆதரிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்புறம் காங்கிரஸுக்கு எதிர்ப்பா ஒரு மக்களவை தேர்தலில் யாரையும் ஆதரிக்கல.
ம்.
ஆனா காங்கிரஸ் தோல்வி அடைய வேண்டும் அப்படிங்கிறதுல கவனமா பிரச்சாரங்கள் செய்து மக்கள்கிட்ட வந்து அது கொஞ்சம் எடுத்துச்சு அந்த நிலைப்பாடு.
அப்படிங்கிறதுல ரொம்ப. ம். ம்.
ஆனா அந்த தேர்தலில் வந்து காங்கிரஸ் கொஞ்சம் வெற்றி பெற்றதுங்கிறது வேற விஷயம்.
ம். ம்.
ஆனா இவருடைய அவருடைய பேச்சு வந்து மக்கள் மன்றத்துல எடுபட்டது.
ம். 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 ம்.
அதன் வழியாக தான் ஒரு இளைஞர்களை ஈர்த்தாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்படி பார்க்கும்போது 2016 வந்து 1% வாக்கு வாங்குறாரு போட்டிட்டு.
முத முத போட்டிட்டு தேர்தலில் 234லயுமே நிற்கிறாரு.
ஆமா, 234.
ம்.
அது சிறப்பு என்னன்னு சொன்னா 117 ஆண்கள், 117 பெண்கள்.
பெண்கள் மொத்தம் 4,58,000 ஓட்டு தான் வாங்குறாரு.
பெண்கள். ஆமா ஆமா ஆமா.
தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டைம் நிற்கிறப்ப அவர் தான் வாங்குறாரு அவரு. சரிங்க சார்.
அதே போல வந்து 2019 மக்களவை தேர்தல் நிற்கிறாரு.
சார் இடையில 17 ராதாகிருஷ்ணன் நிற்கிறார் சார்.
அது இடைத்தேர்தல்.
ஆ, இடைத்தேர்தல் நிற்கிறார் சார்.
இடைத்தேர்தல்.
அதில் 3000 ஓட்டு தான் வாங்குறாரு சார்.
ஆமா.
2% அதில் வருதுங்க சார்.
ம்.
ஆ, சரிங்க சார். அடுத்தது சார்.
அதாவது பார்த்தீங்கன்னா 2019 நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் நிற்கிறாங்க.
ம். சரிங்க சார்.
அப்போ பார்த்தீங்கன்னா 39 தொகுதியில நிற்கிறாங்க.
ம். ம்.
பாண்டிச்சேரி சேர்த்து 40.
ம். ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா 20 ஆண்கள் 20 பெண்கள் அப்படின்னு சொல்லி நான் ஒரு புரட்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை இன்னும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு.
ம். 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 ஆ.
அது பாராட்டுக்குரியது. அதுல முயற்சிகள், புதிய புதிய வேட்பாளர்
புதிய புதிய வேட்பாளர்களை அறிவிக்கிறாரு. தொடர்ந்து அவங்களால நிக்க முடியல அவங்களால.
ஆமா.
ஏன்னா பொருளாதார ரீதியில அவங்களுக்கு பெரிய நலிவரை. ஆனா அவரு பெரிய இடத்துல இருக்கிறாரு, அவருக்கு எந்த சிக்கலும் கிடையாது.
ஆமா.
ஆனா திரும்ப போட்டியிடுறதுல ரொம்ப சிரமமா இருக்கு. அவங்க கட்சி முக்கிய உறுப்பினர்கள், பொறுப்பாளர் யாரும் தேர்தலில் போட்டியிடுறதில்ல. இந்த முறை நிக்கிறதா சொல்லியிருக்கிறார் போல இருக்கு, இந்த முறை அறிவிக்கிறார் போல இருக்கு.
ஓஹோ.
அந்த சீமான் கட்சியோட பொறுப்பாளர்கள்லாம் தேர்தல் இந்த இடும்பாவனம் கார்த்திலாம் இது வரைக்கும் எங்கேயுமே நின்னதில்ல சார்.
ஆமா, அங்க தலைவர், செயலாளர், பொருளாளர், துணை பொதுச் செயலாளர் அப்படின்னு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கட்சிகளுக்குன்னு ஒரு பெயர் இருக்கும் இல்லைங்களா?
அது இல்ல.
அது இல்ல. இப்ப திராவிட இயக்கங்கள்ல பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் இருக்கும், காங்கிரஸ் போன்ற தேசிய இயக்கங்கள்ல தலைவருக்கு அதிகாரம் இருக்கும். இப்ப இவர் வந்து ஒருங்கிணைப்பாளர்னு இருந்துகிட்டு தலைவருக்குள்ள அதிகாரமும் இவர்கிட்ட தான் இருக்குது, பொதுச் செயலாளருக்கு இருக்கிற அதிகாரமும் இருக்குது, பொருளாளருக்குள்ள அதிகாரமும் இவர்கிட்ட தான் இருக்குது.
ஒன் மேன் ஆர்மி மாதிரி.
ஒன் மேன் ஆர்மி மாதிரி. இப்போ வந்து நம்ம இந்த நிகழ்ச்சி வந்து நாம் தமிழர் கட்சி 25,000 வாக்குகளுக்கு மேல எந்தெந்த தொகுதியில வந்து 2021 பெற்றது, 2024 மக்களவை தேர்தலில் எந்தெந்த சட்டமன்ற தொகுதியில 25,000 வாக்குகளுக்கு மேல பெற்றது என்கிற விவரங்களை மட்டும் நம்ம சொல்றோம்.
சரிங்க சார்.
அப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 தொகுதிகள் இருக்குது. அந்த 15 தொகுதியில பாத்தீங்கன்னா 2021 குறைச்சி வாங்கி 24க்கும் 25,000க்கும் குறைச்சி வாங்கி மக்களவையில 25,000 வாங்கின வாக்கு இருக்கு, அதுவும் இருக்குது. அதே போல 2021 வந்து 25,000 வாங்கி 24ல வந்து குறைச்சி வாங்கினது இருக்கு, கூட வாங்கினது இருக்குது, குறைச்சி வாங்கினது இருக்குது.
சரிங்க சார்.
நம்ம தொகுதி வாரியாக இந்த 25,000 வாக்குகள் என்ற அந்த அளவுகோலை வச்சுக்கிட்டு இந்த தொகுதிகள் நிலவரங்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து பூந்தமல்லி தனித்தொகுதி.
சரிங்க சார்.
இங்க வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 29,871 வாக்குகள் வாங்குறாங்க.
கிட்டத்தட்ட 30,000.
2024 மக்களவை தேர்தலில் பூந்தமல்லி தனி சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சி 22,051 வாக்குகள் வாங்குறாங்க.
8,000 ஓட்டு குறைஞ்சிருச்சு.
இல்ல, 7,370 வாக்குகள் வந்து குறைவா வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க சார்.
அடுத்த தொகுதி ஆவடி. இங்க வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் 30,087 வாக்குகள் வாங்குறாங்க.
சரிங்க சார்.
2024 ஆவடி சட்டமன்ற தொகுதியில மக்களவை தேர்தலில் 27,790 வாக்குகள் வாங்குறாங்க.
சரிங்க சார்.
பாத்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு குறைவா வாங்கியிருக்காங்க அப்படின்னா சட்டமன்ற தேர்தலோட மக்களவை தேர்தலில் 2,297 வாக்குகள் குறைவா வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் மதுரவாயல், இங்க வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் 21,045 வாக்குகள் வாங்குறாங்க.
சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதியில 26,230 வாக்குகள் வாங்குறாங்க.
சரிங்க சார்.
பார்த்தீங்கன்னு சொன்னா 5,185 வாக்குகள் வாங்குறாங்க, கூடுதலாக வாங்குறாங்க.
கூடுதலாக வாங்குறாங்க.
அடுத்து மாதவரம் 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் 27,453 வாக்குகள் வாங்குறாங்க.
ம். சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் மாதவரம் சட்டமன்ற தொகுதியில 28,814 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். சரிங்க சார்.
சட்டமன்ற தேர்தலை விட மக்களவை தேர்தலில் 1,361 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அடுத்து திருவொற்றியூர், இங்கு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் போட்டியிட்டாரு.
ம். ம். சரிங்க சார்.
அவர் வாங்கின வாக்கு 2021 சட்டமன்ற தேர்தலில் வாங்கின வாக்கு 48,697 வாக்குகள் வாங்கினாரு.
சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சி வாங்கின வாக்கு 22,718 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். அப்போ அப்படியே 22,000 ஓட்டு போயிருச்சு.
ஆமா, ஏறத்தாழ இவங்க வந்து 25,979 வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சி குறைவா வாங்கியிருக்குது.
ம். குறைவாக வாங்கியிருக்கு. அவர் நின்ன இடத்துலயே அதுதான் நிலைமை அது.
ஆமா
அப்போ இந்த எம்பி தேர்தலில் வந்து இவரை கன்சிடர் பண்ணாம, அதாவது மற்ற தொகுதியிலலாம் அதே மாதிரியான ஓட்டு கொஞ்சம் கூடுதலாகவும் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலா வாங்கியிருக்காங்க.
ஆனால் தலைவர் நின்ன ஒருங்கிணைப்பாளர் நின்ன இடத்துல வந்து இவ்வளோ இவ்வளோ ஆயிரம் ஓட்டு குறைஞ்சிருக்கே சார்.
ஆமா, 25,000.
அது என்னங்க சார் பெரிய அது ஆச்சரியமா இருக்கு சார்.
அது என்னன்னா, இதுதான் சார் வந்து இந்த விஐபி அந்தஸ்துல மக்கள் பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
இப்ப நம்ம அதை வச்சுக்கிட்டு தான் வந்து நான்லாம் சொல்லுவேன், ஏன்னா விஜய் ஜெயிக்கவே மாட்டாரா நீங்க இப்படின்னு சொல்லிடுறேன்.
ம். ம்.
விஜய் வந்து எந்த தொகுதியில் நின்னாலும் குறைந்தது இரண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு.
ம். ஒரு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா மக்கள் அப்படிதான் வச்சு பார்ப்பாங்க.
ம்.
கொஞ்சம் அதிகமா இருந்துச்சுன்னா அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் உண்டு.
எனக்கு தெரிஞ்சு இந்த விஜயகாந்த் தான் சார் ஒரு முறை நின்று முதல் நின்று தனியா நின்று ஜெயிச்சார் சார்.
ஆமா, விருதாச்சலத்துல சிங்கிள் ஒரே வெற்றி பெற்றார், வெற்றி பெற்றார்.
எல்லாத்துக்கும் போட்டிட்டு தனியா நின்று ஜெயிச்சாருங்க சார் அவரு.
ஆமா, அதனால வந்து சீமானுடைய அந்த ஒரு இண்டிவிஜுவல் செல்வாக்கு.
ம்.
அப்புறம்
அது சட்டமன்றத்தில் எடுத்திருக்கு, ஆனா எம்பி தேர்தலில் எடுக்கல.
ஆமா, இல்ல திருவொற்றியூர் வந்து கொஞ்சம் நாடார் சமூகங்கள் நெருக்கமாக வாழக்கூடிய பகுதின்னு சொல்றாங்க, அதனால கொடுத்துட்டாங்க.
சரிங்க சார்.
ஆனா இதுல நான் மக்களவையில வந்து அப்படி பார்க்க மாட்டாங்கல்ல.
ஏன் எடுக்கல சார்? அது எடுக்காம போயிடுச்சு.
இல்ல, அது வந்து வேற தொகுதியில வரும் திருவொற்றியூர்.
சார் நான் என்ன கேட்குறேன்னா சார், மற்ற தொகுதியெல்லாம் சீமான் கட்சி நிற்கிற தொகுதியெல்லாம் ஓட்டு விகிதம் கொஞ்சம் கூடுதலாக தெரியுது.
ம் ம்
ஒரு 2000 3000 கூடுதலாக அதே ஓட்டு வாங்குறது வேற, கொஞ்சம் கூடுதலாக வாங்குறாங்க.
ம்
இங்க வந்து இவர் தலைவர் நின்ன தொகுதியில இவ்வளோ ஓட்டு பின்னடைவாயிருக்குன்னு கேட்குறேன் சார்.
இல்ல சார், அதான் சார், அது என்னன்னா நம்ம சீமான் போட்டி போடுறாரு அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க.
ஆ. ஆ. சரிங்க சார்.
இப்போ வந்து நாம் தமிழர் யாரோ தானே நிற்பாங்க இதுல மக்களவை தேர்தல்ல.
சரிங்க சார். சரிங்க.
அவர் நம்ம சீமான் கட்சி தானே தவிர நம்ம சீமான் இல்லைல்ல.
ம். ம். ம்.
ஒருவேளை அவரு வந்து மக்களவைக்கு போட்டி போட்டு திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த மக்களவையில போட்டி போட்டு இருந்தாருன்னா கூட கொஞ்சம் தம் பிடிச்சிருந்திருப்பாரு, பிடிச்சிருந்துருக்கலாம்.
ம். அப்பனா மக்களோட மனநிலை வேற தான் இருக்கு. நான் நினைக்கிறேன் சார், கட்சி தலைவராக இருக்கிறவங்க அந்த இடத்த தக்க வைக்கிறதுக்கான வேலையை பார்ப்பாங்கங்கிறது என்னோட, நம்ம போட்டியிட்ட இடம்.
ஆமா, இல்ல அவருக்கு அது மாதிரி எல்லாம் சிந்தனை இல்லை.
இல்லை.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப 48,000 வாங்கினாருன்னு சொல்றாங்கல்ல, அடுத்து வந்து சிவகங்கை சட்டப்பேரவையில நிப்பாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம். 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 அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்னா அங்க வந்து ஒரு 30,000 வாங்கியிருக்காங்க.
அதிகமாக வாங்கியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, இது இந்த மக்களவை தேர்தலில் அங்கே 30,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ஓ, அதை கனெக்ட் பண்ணி தான் போறாங்களா சார்? ஓ, ம்.
அதனால அவர் அங்கே போவாங்க அப்படின்னு. அவருக்கு வந்து வெற்றி என்பதை விட நான் அவரை தோக்கடிச்சேன், இவரை தோக்கடிச்சேன், பார்த்தீங்களா நான் எவ்வளோ பெரிய ஆளு அப்படின்னுங்கிறதா அவருடைய பார்வை.
ம்.
அப்புறம் ரெண்டாவது என்ன சொல்றாரு, வெற்றி பெற்றால் வந்து மகிழ்ச்சி, இல்லைன்னா தோல்வி அடைந்தால் பயிற்சின்னு எடுத்துக்குவோம்.
ம். ம். தேர்தலில் வந்து அரசியலில் வந்து பயிற்சி வந்து
இல்ல, அவருடைய முழக்கம், அதை நம்பி நிக்கிறாங்க.
ம். ம்.
அடுத்த தொகுதி சோழிங்கநல்லூர்.
சரிங்க சார்.
இங்க வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 38,872 வாக்குகள் வாங்குறாங்க.
ம். ம்.
2024 மக்களவை தேர்தலில் அதே சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் 35,191 வாக்குகள் வாங்குறாங்க.
கவனிச்சிங்களா சார் நீங்க? இதுவும் அப்படிதான் இருக்கு பாத்தீங்களா சார்?
ஆமா, அது எவ்வளவு வித்தியாசம்னு சொன்னா 3681 தான். அடுத்து ஸ்ரீபெரும்புதூர், இங்க 2021 சட்டமன்ற தேர்தலில் 22,034 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் சட்டப்பேரவை தொகுதியில நாம் தமிழர் 27,257 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். சரிங்க சார். சரிங்க சார்.
மக்களவை தேர்தலில் எவ்வளவு லீடு எடுத்திருக்காங்கன்னா 5,223 வாக்குகள் லீடு எடுத்திருக்காங்க.
ம். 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 ம்.
அடுத்து செங்கல்பட்டு தொகுதி, இங்க வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் 26,868 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதியில 28,280 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
மக்களவை தேர்தலில் நாம் தமிழர் வந்து சட்டமன்ற தேர்தலை விட 1,412 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்காங்க.
ம். ம். நீங்க இந்த குறைஞ்சு போன மாதிரியான ஒரு சூழ்நிலை இல்லை பாருங்க சார். நீங்க இப்ப சட்டமன்றத்துக்கு இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, சட்டமன்றத்துக்கு வேற மாதிரி வாக்களிப்பாங்க, எம்பி தேர்தலுக்கு வேற மாதிரி வாக்களிப்பாங்கன்னு சொல்றாங்களா?
ஆமா ஆமா,
அப்படி இல்லை, மக்கள் ஓட்டு போடணும்னு நினைக்கிற ஆட்கள் வந்து அதுதான் வேற.
இல்ல இல்ல. அடுத்த தொகுதி வந்து திருவையாறு.
ம்.
இங்க வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் 15,820 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் திருவையாறு சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் 26,611 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
2024 மக்களவை தேர்தலில் 10,791 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்காங்க.
கூடுதலாக வாங்கியிருக்காங்க. சரிங்க சார். சரிங்க.
நல்ல நல்ல லீடு.
நல்ல நல்ல. ம்.
அடுத்த தொகுதி காரைக்குடி.
ம்.
இங்கு வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் 23,872 வாக்குகள் நாம் தமிழர் வாங்கியிருக்காங்க.
ம். சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் 28,046 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ஏறத்தாழ மக்களவை தொகுதியில 4,174 வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்காங்க.
ம். ம்.
அடுத்து திருப்பத்தூர் 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் 14,571 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் 27,764 வாக்குகள் நாம் தமிழர் வாங்கியிருக்காங்க.
ம். ம். ம்.
இது எவ்வளவு கூடுதலாக வாங்கியிருக்காங்க அப்படின்னா 13,193 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கிடு. சரிங்க சார். சரிங்க சார்.
இதுவும் நல்ல லீடிங் தான்.
நல்ல நல்ல ரீதி தான் சார்.
ஆமாம். அடுத்து வந்து சிவகங்கை 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் 22,500 வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம். சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் 30,529 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க சார்.
எவ்வளவு கூடுதலாக மக்களவை தொகுதியில் வாங்கியிருக்காங்கன்னா 8,029 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதே போல அடுத்து மானாமதுரை தனித்தொகுதி, இங்கு வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் 23,228 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
2024 மக்களவை தேர்தலில் மானாமதுரை தனி சட்டமன்ற தொகுதியில 29,074 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். சரிங்க சார்.
மக்களவை தேர்தலில் 5,846 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க கூடுதலா.
ம். ம். ம்.
அப்புறம் ஒட்டப்பிடாரம் தனி, இங்க வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் 22,413 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் ஒட்டப்பிடாரம் தனி தொகுதியில 26,155 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்களவை தேர்தல் நாம் தமிழர் 3,742 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
கூடுதலா ம். சரிங்க சார்.
அடுத்த தொகுதி ராஜபாளையம்.
ம்.
இங்க வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் 15,601 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் 25,013 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
மக்களவை தேர்தலில் 9,412 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
இந்த 15 தொகுதிகள் தான் சார் இதுல வந்து இவங்க வந்து 25,000 வாக்குகளுக்கு மேல வாங்கினது கலப்பா இருக்கும்.
ம். ம். வாங்கியிருக்கிறாங்க. ம். ம்.
அதாவது 21ல குறைஞ்சிருந்தா இதுல கூடியிருக்கும், 24ல கூடியிருந்தா இதுல குறைஞ்சிருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு ஒப்பிட்டு பார்ப்பதற்காக இந்த 15 தொகுதிகள் தான் நமக்கு 25,000 வாக்குகளுக்கு மேல வாங்கினது.
ம். ஆமா, ஆமா. ம். அதான் சார், கணக்குப்படி பார்த்தா 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து இவங்களோட வாக்கு சதவீதம் வந்து 6.72 இருக்குங்க சார்.
ம் ம்
இப்போ வந்து இந்த எம்பி தேர்தலில் இவங்களோட வாக்குப்பதிவு பர்சன்டேஜ் வந்து 8.19% இருக்குங்க சார்.
ஆஹா
இந்த கூடுதலாக வாங்கின ஓட்டு தான் இந்த கணக்கு போல இருக்குங்க சார். இது இப்போ இந்த நேரத்தில் தான் விஜய் உள்ள வந்துட்டார் சார்.
ஆமா ஆமா.
இப்போ இந்த விஜய் உள்ள வந்ததுனால இவங்களோட வாக்கு சதவீதம் கூடுமா, இல்லை இவங்களோட ஓட்டை வந்து விஜய் வாங்குவாராங்கிறது ஒரு பெரிய.
இல்ல, அதாவது நிறைய பேர் வந்து அண்மை காலத்துல வந்து முக்கிய பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், முக்கிய பொறுப்பாளர்கள்லாம் வேற ஒரு கட்சிக்கு போயிட்டாங்க.
ம். போயிட்டாங்க. சரிங்க சார்.
அது மாதிரி தொண்டர்கள் போனது மாதிரி நமக்கு, ஏன்னா அந்த எண்ணிக்கையை பத்திரிகைகள் போட மாட்டாங்கல்ல என்று சொன்னால் கூட விஜய் பக்கம், அதாவது குறிப்பா எனக்கு தெரிஞ்ச நாகப்பட்டினம் மாவட்டத்துல நிறைய பேர் தலைவர்களோட அந்த நாம் தமிழருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மாதிரி இருந்தாங்க இல்லையா, மாவட்ட செயலர், அவரோட வந்து ஒரு 3000 பேர் வந்து விஜய் கட்சியில போய் சேர்ந்திருக்காங்க.
பெருசா தெரியல தெரியல. ம். ம். ஆமா ஆமா. அப்படியா சார்?
ஆமா, அது மாதிரி மாவட்ட செயலர் போறவங்க எல்லாமே ஒரு 1000 பேர் 2000 பேரை கூட்டிகிட்டு தான் போயிருக்கிறாங்க.
ஓஹோ. ம் ம் ம்.
விஜய் கட்சிக்கு தான் போயிருக்கிறாங்க.
இப்போ இந்த நீங்க சொன்ன மாதிரி இது வந்து அடுத்த சிஎம் யாருங்கிற தேர்தலை விட விஜய்க்கும் சீமானுக்குமான போட்டியாக தான் இருக்கும்னு நம்ம நினைக்கிறேன் சார்.
ம், போட்டி. ஆமா, அதாவது சார் இப்ப இருக்கிற நிலைமைக்கு திமுக கூட்டணிக்கு முதலிடம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ உள்ள நேரத்தில். ம். ம். ம்.
அதே போல வந்து அடுத்த நிலையில இரண்டாம் இடத்துல வந்து அதிமுக பாஜக கூட்டணி இரண்டாவது இடம், அதுவும் ஏறத்தாழ வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
இப்ப மூணாவது இடத்துக்கு வந்து புதிதா வந்த விஜய் வருவாரா, இல்ல ஏற்கனவே 8.2% வாங்கின சீமான் வருவாரா அப்படிங்கிறத போட்டி இதுல போட்டி.
ம். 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 சரிங்க சார், சரிங்க சார்.
ஆனா இதுல என்ன சொல்றாங்க ஆய்வக தேர்தல் ஆய்வாளர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, விஜயால வந்து திமுகவில இருந்து எந்த ஓட்டையும் எடுக்க முடியாது, அதிமுக பாஜக கூட்டணியில இருந்து பெருசா எடுக்க முடியாது.
ம். ம்.
இவங்க எடுக்கிறதெல்லாம் இந்த புதிய வாக்காளர்கள் அவங்கள்ட்ட தான்.
ம்.
ஒரு தொகுதிக்கு வந்து 4000 5000 சொல்றாங்க, ஒரு 10 லட்சம் சராசரி ஒரு 10 லட்சம் வாக்காளர்கள் வந்துருவாங்க.
ம். ம்.
அந்த ஓட்டுகளை தான் வந்து சீமான் வாங்கிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
இப்ப விஜய் வாங்குவாரு, அப்ப இதுக்கு போட்டி வந்துருச்சு.
அதுக்கு போட்டி வந்துருச்சு இப்ப. எனக்கு ம்.
மேலும் சீமானுகிட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 2% விஜய் எடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு சொன்னாங்க sir, college first year join பண்றப்ப சீமான் கட்சியில் ஒருத்தர் வந்து ரொம்ப ஆர்வமா இருப்பாரு, ஃபைனல் இயர் வரப்ப சீமான் திட்டி அவரே திட்டி போட்டு வெளில போயிடுவாரு அப்படின்னு.
ம், ஆமா, அதுதான் சொல்லுவாங்க. அது நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லலாம், அது நாம் தமிழர் டுட்டோரியல் college அப்படின்வாங்க.
ம். அதனாலதான் பயிற்சின்னு சொல்லியிருக்காரு போல இருக்கு சார்.
ஆமா, வந்துகிட்டே இருப்பாங்க, போய்கிட்டே இருப்பாங்க.
ஒவ்வொரு தேர்தலும் வெற்றி ம்.
ஒரு முறை வந்து நான் முகநூல் பதிவு போட்டேன்.
ம்.
அப்ப என்னகிட்ட படித்த மாணவர் வந்து மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராக இருக்கிறாரு.
ம்.
அவர் எப்பவுமே புகழ்ந்து போடுவார், அதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. அந்த பையனுடைய இன்பாக்ஸில் போய் நான் ஒரு செய்தி போட்டிருந்தேன்.
ம்.
இது வரைக்கும் சட்டமன்ற தொகுதியிலையும் நாடாளுமன்ற தொகுதியிலையும் போட்டி போட்ட உங்கள் கட்சிக்காரவங்க, உங்கள் கட்சியின் சார்பில் போட்டி போட்டவங்க இப்போ உங்கள் கட்சி பொறுப்பில் என்ன பொறுப்பில் இருக்கிறாங்க இப்போ எனக்கு அதை கொடுங்க.
அந்த பட்டியலை வெளியிடுங்க. ஆ.
ஒன்று, கட்சி பொறுப்பில் இருப்பவர்கள் எந்தெந்த சட்டமன்ற தொகுதியில் எங்கெங்க போட்டி போட்டீங்க, ஆமாம், அதே போல் மக்களவை தொகுதியில் எங்கெங்க போட்டி போட்டீங்க, அந்த பட்டியலை கொடுங்க அப்படின்னு போட்டிருந்தேன்.
ம். ம். அந்த பட்டியலை கொடுங்க. ம். ம்.
ஐயா பேசாம இருங்க ஐயா அப்படின்னு போட்டிருந்தார்.
ம். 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 ம்.
அதுதான்.
இப்போ அதான் நீங்க சொன்ன ரெண்டுமே வந்து ரொம்ப ஒரு முரண்பாடான விஷயமா இருக்குங்க சார் அது.
ஆமா ஆமா
ஏன்னா கட்சிக்காக செலவு பண்ணி தன்னோட சை காசை இழந்த பல பல நூறு பேர் இருப்பாங்க சார். ஏன்னா நீங்க தொடர்ந்து எல்லா தேர்தலையும் போட்டி போடுறாரு. வேட்பாளர் தேர்வு பண்றதுலேயே வந்து பெருமையா வந்து நாங்க பெண்களை போடுறோம் அப்படிலாம் சொல்றாங்க. அது எவ்வளவு பெரிய அந்த குடும்பத்துக்குள்ள நடக்கிற சிக்கலா இருக்கும். ஏன்னா பொருளாதாரத்துல ஒருத்தவங்க தேர்தல் நின்று தோத்து போயிட்டா திருப்பி இப்ப அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும் அது. ஆனா இவங்க வந்து நாங்க ஆட்சி பிடிச்சிருவோம், நாங்க ஜெயிச்சிருவோம்னு சொல்லி சொல்லியே இந்த காலத்தை கழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க சார் அவங்க.
ஆமா, நான் முதல்வராக வந்தேனா அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷம் பேசுவார்.
ம் ம் ம்
ஆடு மாடு மேய்க்கிறதெல்லாம் அரசு வேலை ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லுவார்.
ம் ம் ம். சரிங்க சார், சரிங்க சார்.
அப்புறம் அதில் இதெல்லாம் கூட பொறுத்துக்கலாம்.
ம்
எனக்கு அவருடைய பேச்சுகளில் வந்து ரொம்ப முரண்பாடாக பார்க்கறது பார்த்தீங்கன்னா, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா இடஒதுக்கீடே இருக்காது அப்படின்னு நான் பயந்துட்டேன்.
ம் ம்
ஏன்னா இடஒதுக்கீடுங்கிறது அரசியல் சாசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் கொடுத்துருக்காங்க ஒரு செய்தி.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 90களில் விபி சிங் தலைமை அமைச்சராக இருந்து மண்டல் கமிஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பிற்படுத்தப்பட்டோருக்கும் இடஒதுக்கீடு சட்டபூர்வமாக இருக்குது, அரசியல் சாசனத்துல இடம்பெற்றுருச்சு.
ம் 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 ம்.
இந்த சூழல்ல வந்து இவர் ஆட்சிக்கு வந்தா நான் வந்து இடஒதுக்கீடை யாருக்கும் கொடுக்க மாட்டேன்
ஜனநாயகத்துக்கு எதிரான கருத்து தானே சார் அது.
அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, நான் ஏன் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா, நான் எல்லாருக்கும் வேலை தருவேன், எல்லாத்துக்கும் வேலை, அப்புறம் எதுக்கு வந்து உனக்கு வந்து நான் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும்?
ம் ம்
இப்போ என்னன்னா, ஒரு ஊரில் நான் ஆட்டு பண்ணைய வைப்பேன், அந்த எத்தனை ஆடு இருக்குது கம்ப்யூட்டர் வச்சுக்க, எத்தனை ஆடு இருக்குன்னு எழுது, அதுல பொட்டாடு எவ்வளவு கடை ஆடு எவ்வளவு எழுது, இப்ப எவ்வளவு ஆடு விற்கிறோம் அதை கணக்கு எழுது, இதெல்லாம் அரசாங்க வேலை அப்படின்னு சொல்றாரு.
ம் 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 அப்படின்னு சொல்றாரு.
அப்புறம் என்ன சொல்றாரு, மறுபடியும் பேசும்போது ஒரு நாள் சொல்றாரு, நான் சொன்னேன் ஆடு மேய்க்கிறத அரசு வேலையாக்குவேன், நான் விளம்பரம் கொடுப்பேன் வாங்கன்னு சொன்னேன், யாரும் நம்ப மாட்டேன்ட்டீங்க, இன்னைக்கு பாருங்க அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறது. துபாயில ஒட்டகம் மேய்க்க ஆட்கள் தேவை, ஏன்னா 30,000 சம்பளம், இந்திய மதிப்பில் 30,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னு போட்டிருக்கான்.
ஆ, ம்.
அப்ப துபாயில ஒட்டகம் மேய்க்கிறதுக்கு வந்து சம்பளம், மாத சம்பளம் கொடுக்கறது வந்து வரவேற்று நம்ம ஆளுங்க அங்க போய் வேலை தேடி போற ஆட்கள், தமிழ்நாட்டுல நான் வந்து ஆடு மேய்ச்சா மாடு மேய்ச்சா சம்பளம் தருவேன், அப்படி ஏன் வரமாட்டாங்களா என்ன அப்படின்னு அவர் வந்து ஒரு அது மாதிரி ஒரு பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
30,000 அப்புறம் வரமாட்டாங்களா என்ன அப்படின்னு கேட்குறாரு. சரி.
இளைஞர்கள் வந்து ரசிக்கிறாங்க.
ம்.
ஆனா என்னன்னா ரசிச்சுட்டு போயிடுறாங்க.
அவ்வளோதான் சார் அது. ஒரு இந்த தேர்தலில் பார்ப்போம் சார், அவங்க என்ன பண்றாங்கிறத பார்ப்போம். ஆனால் ஒரு கடுமையான தேர்தலாக தான் அவருக்கு இருக்குங்க சார். அது தேர்தல் அங்கீகாரம் இது வந்துருச்சுங்க சார்.
சரி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்துருச்சு.
இப்போ அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய அது.
ஆமா, இப்ப வந்து மைக் சின்னத்தை தாண்டி ஒரு இளைஞன் வந்து ஒரு விவசாயி கோணத்துல இப்படி கையை கட்டிக்கிட்டு இருக்கிறது மாதிரி, அது விவசாயி சின்னம்னு போட்டிருக்காங்க, அவங்க போட்டிருக்கிறாங்க.
ம் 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 ம். ஆமா ஆமா ஆமாங்க சார்.
ஆனா எனக்கு நாம் தமிழிலிருந்து கிடைத்த தகவல் என்னன்னா, போன முறை மாதிரி கடுமையான போட்டிகள்லாம் இல்லைங்களா.
ம்.
எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொல்லி போய் சீட்டு கேட்கறதுக்கு ஒரு கடும் போட்டி நிலவிட்டு இருந்த விஷயம் வந்து இல்லை.
சீட் ஓ சீட்டு கேட்குற போட்டி. அது மாதிரி.
அதே போல பெண்கள் கொஞ்சம் தயங்குறாங்க அப்படின்றாங்க.
ம் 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 ம்
ஆனா என்னன்னு சொன்னது அதுல அவருடைய இந்த பெங்களூர் கர்நாடக நடிகை விஜயலட்சுமியினுடைய பிரச்சனையில வந்து அந்த பிரச்சனைக்கு பின்னாடி தன்னை சுற்றி பெண்களை வச்சுக்கிட்டு தான் அவர் பேட்டியை கொடுத்துக்கிட்டு வந்தாரு.
ம் ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
என்னன்னா, என்னை வந்து நீங்க வந்து வேற மாதிரியே நினைக்கிறீங்க, ஆனா என் கட்சியில இருக்கக்கூடிய பெண்கள் என்ன நம்புறாங்க அவர் ஒரு இமேஜ் பில்டப்புக்கு அவர் பண்ணினாரு என்று சொன்னாலும் கூட, அப்படி நின்ன பெண்களே என்ன சொல்றாங்கன்னா, சட்டமன்றத்துல நிக்கணும்னா நம்மள ஒரு மாதிரியா பார்ப்பாங்க அப்படிங்கிற சிந்தனையோட பெண்கள்லாம் கொஞ்சம்
அப்படிங்கிற இல்ல, ஏற்கனவே அவர் வந்து ஆண்கள் பெண்களும் தனியா பிரிச்சுட்டாரு சார்.
ஆமா,
அதே தான் இந்த முறை அவர் கடைபிடிக்க வேண்டிய அவசியமும் நெருக்கடியும் அவருக்கு என்ன பண்றாருன்னு பாப்பாங்க சார் அவரு.
இருக்கு இருக்கு. அப்புறம் ரெண்டாவது பாத்தீங்கன்னு சொன்னா, போட்டி போடுறதுக்கு எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்குது. அதனால இவர் என்ன பண்றாரு, கள ஆய்வு அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாங்கன்னா, ஏய் நீ தான் நிக்கணும் என்ன நிக்கிறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு வர்றாருன்னு தான் அந்த கலாய்வு சொல்றேன்.
அப்படின்னு சொல்றாரு.
ஏன்னா அந்த கலாய்வு வந்து இந்நேரம் சந்திச்சாரு, இந்த மாவட்டம் சந்திச்சாரு, அவங்க வந்து யார் யாரெல்லாம் பேரை பரிந்துரை செஞ்சாங்க அப்படின்னுலாம் இல்ல.
அப்படிங்கிற மாதிரிலாம்
அந்த பரிந்துரையின் பேர்ல இவர் வந்து ஒரு ஆளை தேர்வு செய்தாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா 200 தொகுதிக்கு வந்து ஆட்களை தேர்வு செய்தாரு அறிவிச்சிட்டாருன்னு சொல்றாங்க, தேர்வு செஞ்சுட்டாருன்னு சொல்றாங்க.
அப்படின்னு
எங்க சொன்னாருன்னு தெரியல. ஆனா எனக்கு தெரிந்து இது வேதாரண்யத்துல இடும்பாவனம் கார்த்திகேயன் சொன்னாங்க.
அவர் சில பேரை சொல்லிட்டு தான் வர்றாரு.
தென்காசியில வந்து ஒரு இசைவாணனா யாரோ ஒருத்தர், இசை மதிவாணனா யாரோ ஒரு பையனை வந்து சொல்லியிருக்கிறாரு தென்காசியில. நெல்லையில ஒரு பெண் வேட்பாளர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்றாங்க. இது மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாங்கன்னா, 200 வேட்பாளர் தேர்வு செஞ்சுட்டாரு, அவர் அறிவிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இது மீடியாவுல நமக்கு கிடைக்கல என்று சொன்னாலும் கூட இது வந்து நாம் தமிழர் கட்சி தனித்து நிக்கிறாங்க. இதை வந்து பல பத்திரிகையாளர் ஆதரிக்கிறாங்க. நம்ம லட்சுமணன் போன்றவர்கள்லாம் சீமான் 1000 பொய் சொன்னாலுங்க, அவர் நம்ப முடியாத கட்டுக்கதைகளை அவுத்து விட்டாலுங்க, அவர் பேச்சு திறமை வந்து தமிழ்நாட்டில் வந்து சோசியல் மீடியா இவ்வளவு பெருகி விட்ட சூழல்ல கூட அவருடைய பொதுக்கூட்டங்களுக்கு இவ்வளவு பேர் போறாங்கங்கிறது ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் லட்சுமணன் பாராட்டும் போது தனித்து நிக்கிறாருங்க. ஒரு இடைத்தேர்தலை கூட அவர் புறக்கணிக்கலங்க. ஆளுங்கட்சியா இருந்த அதிமுகவே பயந்துகிட்டு ஓடுதுங்க, விக்கிரவாண்டியில ஓடுதுங்க, ஈரோடு இடைத்தேர்தலில் ஓடுறாங்க, இவர் நிற்கிறாரு.
வெறும் பேச்சாற்றலை வச்சு மட்டுமே ஒரு மிக சிறந்த தலைவர்
என்ன சொல்றாருன்னா, இளைஞர்களை இதன் மூலம் ஈர்க்கிறாருன்னு சொல்றாரு. அது வாக்குகளாக மாறிச்சா இல்லையான்னு நமக்கு தெரியல.
இளைஞர்கள் வந்து சார் நம்பகத்தன்மை இல்லாத இடத்துல தான் இருக்காங்க சார். இன்னைக்கு ஒண்ணு தேடுவாங்க சார், நாளைக்கு அடுத்து ஒண்ணு புதுசா வந்து அதை போயிடுவாங்க சார். அது ஒரு நிரந்தரமான ஓட் பேங்க்கும் கிடையாதுங்க சார். யார்கிட்ட வேணா அது வந்து அந்த ஓட் பேங்க் வந்து மாறிக்கிட்டே போகும் சார். அதை நம்பிதான் சீமான் பயணிக்கிறார் அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு நெருக்கடியை தான் அவருக்கு ஏற்படுத்துங்கிறது விஜயோட வரவு தெரியும் சார். விஜயோட வரவு தான் அதை வந்து காமிக்க போகுதுங்கிறது நம்ம நினைக்கிறேன் சார்.
மீண்டும் இன்னொரு தேர்தல் களம் நிலவரத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.